Tamil சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருந்த கவியரசர் kannadhasan illayaraja திரைத்துறையில் அறிமுகமான புதிதில் அவர் டியூனை வாசித்து முடிக்கும் முன்பே அந்த பாடலுக்கான பல்லவியை சொன்னதாக இளையராஜாவே ஒரு மேடையில் தெரிவித்துள்ளார். தமிழ் சினிமாவில் MS. Viswanathan உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அன்னக்கிளி படத்தின் மூலம் இசை அமைப்பாளராக அறிமுகமானவர் இளையராஜா. முதல் படத்திலேயே முத்திரை பதித்த அவர் அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். அதன் பிறகு படத்திற்கு கதை இல்லை என்றாலும் இளையராஜா இசை இருந்தால் போதும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்ற நிலை உருவானது. இதன் காரணமாக பல புதுமுக இயக்குநர்கள் இளையராஜாவின் கால்ஷீட் கேட்டு அவரது அலுவலகத்தில் குவிய தொடங்கினர். இந்த காலகட்டத்தில் வெளியான படம்தான் நிறம் மாறாத பூக்கள். பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான இந்த படத்திற்கு பாக்கியராஜ் கதை எழுதியிருந்தார். சுதாகர், ராதிகா, விஜயன், ரதி உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு இளையராஜா இசை அமைத்திருந்தார். பஞ்சு அருணாச்சலம், கங்கை அமரன் ஆகியோர் பாடல் எழுதியிருந்தனர். இந்த படத்தில் வரும் ஆயிரம் மலர்களை மலருங்கள் என்ற பாடலை கவியரசர் kannadhasan எழுதியிருந்தார். இது குறித்து ஒரு மேடையில் பேசிய இசையமைப்பாளர் இளையராஜா, kannadhasan என்ன சுச்சுவேஷன் என்று கேட்பார். அவர் கேட்கும் போதே நமக்கு எரிச்சலாக இருக்கும். இயக்குனரை கண்டுகொள்ளவே மாட்டார். சுச்சுவேஷன் என்ன என்று கேட்டவுடன் சிகரெட் பிடிப்பார். அதன் பிறகு துப்புவார். அவர் சுச்சுவேஷனை கேட்டு துப்புகிறாரா அல்லது எதற்காக துப்புகிறார் என்று தெரியாது. அதன் பிறகு டியூன் போட்டிருக்கியா இல்லை பாட்டு எழுதணுமா என்று கேட்பார். நான் டியூன் போட்டிருக்கேன் என்று சொன்னவுடன் எங்கே வாசி என்று சொன்னார். நான் வாசித்து முடிப்பதற்குள்ளாகவே பாடல் வரிகளை சொல்லிவிட்டார். நான் பாடும் டெம்போ வேறு மாதிரி இருக்கும், அவர் சொல்வது வேறு மாதிரி இருக்கும். எப்படி சிங்க் ஆகும் என்று யோசித்து பாடி பார்த்தால் சரியாக இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இந்த பாடல்தான் ஆயிரம் மலர்களை மலருங்கள் என்ற பாடல். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான தகவல் உங்களை வந்து சேர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.